கோவிலில் செய்கிற புளி சாதம் எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு என்னென்ன மசாலா வறுக்கணும்னா, தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கடுகு, ஜீரகம், மிளகு, வெந்தயம், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, அப்புறம் தனியா, அதான் முழு தனியா சொல்லுவோம்ல அந்த தனியா இது. அப்புறம் வந்து பூண்டு வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டு நல்லா சூடோடு வறு வதக்கணும் வறுக்கணும். நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஆற வச்சு நல்லா ஒரு பவுடர் மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக புளிக்குழம்பு வைக்கிற மாதிரி புளிக்குழம்பு வச்சுட்டு சாதத்தை கொட்டி அந்த புளிக்குழம்போடு கலரிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்ல ஒரு மூணு ஸ்பூன் போடணும். போட்டு அதுக்கு மேலே நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே அந்த சாதத்தை கலர்னிங்கன்னா அச்சசல் இந்த கோவிலில் தர புளி சாதம் போ மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
சுகம் சொல்லும் குரல்.
எட்டித் தொட.